நான் இப்போ ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
திருப்பி அவங்க வேற ஒரு சவுண்ட் வந்து கேட்கும்போது என்ன சொல்றாங்க, நான் எனக்கு உன்கிட்ட அப்படி சொன்னாங்களா, என்கிட்ட அப்படி சொன்னாங்க.
நான் வந்து ஆ நான் நான் வந்து கேட்கும்போது எனக்கு சுகர் கிரேவிங்காக இருக்குடி, அதனால பண்ணேன்.
அதாவது Soundharya என்ன கேட்குறாங்க அப்படின்னா, தர்ஷிகாவா இது என்ன உங்கள் அப்பா வீடா உங்கள் அப்பா வீடா? சாரி, அப்படி கேட்டால் நம்மளை வந்து திட்டுவாங்களா? Tharshika மட்டும் கேட்கலாம், அப்புறம் நான் கேட்கக்கூடாதா ஆ அப்படிங்கிற மாதிரி தான் சவுண்டு. என்னென்னா Tharshika விட்டு லெஃப்ட் ரைட்டு வாங்கிருச்சு. அவங்க அப்பா வீடு மாதிரி இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜாமானும் எடுத்து போட்டு திங்கிறது, அப்படியே ஸ்வீட் கிரேவிங்ஸை திங்கிறது, நைட்டு வந்து திருடி திங்கிறது, அந்த மாதிரி திருட்டு வேலையை பார்த்துட்டு உத்தமி மாதிரி இரநூறு பர்சன்ட் ஹார்டு ஒர்க் நான் போட்டு அறுத்து தள்ளுறேன் அப்படிங்கிறது, உங்கள் அப்பன் வீடா அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு பேசுறது. அந்த மாதிரி இருக்க Tharshika இன்றைக்கி வந்து வசமாக மாட்டிக்கிச்சு. யார்கிட்ட மாட்டுச்சு அப்படின்னா நம்ம சௌந்தர்யாட்டையும் ஜெஃப்ரிட்டையும். இந்த ரஞ்சித் சார் வந்து போகிற போக்கில் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டார். அதே மாதிரி அன்சிதா சேச்சி எப்பா அது இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஓப்பன் அப் ஆயிருச்சு அப்படின்னா கேமு படித்து தாழ்த்தி இருக்கும் போல இருக்குது. அந்த அளவுக்கு Tharshika வச்சு கிளீன் கிழிச்சிட்டாங்க. அதாவது அது ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு மணி நேரம் கான்வர்சேஷனுங்க, அது வந்து போட்டு கொலையாக கொண்டாங்க அப்படின்னு வைங்களேன். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இது வந்து இந்த மாதிரி ரவா லட்டு வந்து பண்ணுது. அது யாருக்கு பண்ணுது அப்படின்னா தங்க ஆளுகளுக்கு மட்டும் ஒரு அஞ்சு ஆறு பேர்த்துக்கு மட்டும் வந்து பண்ணுது. பண்ணிவிட்டு அது என்ன சொல்லுது, பொய்யை சொல்லுது, இது வந்து எல்லாத்துக்கும் பண்ணேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஜெஃப்ரி ஒரு கேள்வி கேட்குறான், எல்லாத்துக்கும் பண்ணேன்னா கேப்டன் நான், எனக்கு தெரியணுமே, எனக்கு தெரியாமல் நீ எதுக்கு இதை பண்ண அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டான். அதனால தான் ப்ரொமோவில் வந்து அந்த பெரிய சண்டை அவன் வந்து எனக்கு வந்து அசிங்கமாக இருக்குது, நான் ஒரு கேப்டனாக இருக்கேன், என்கிட்ட கூட கேட்காம இப்படி பண்ணலாமா அப்படின்னு அவன் டென்ஷன் ஆனது. இப்போ கண்டென்ட் என்ன அப்படின்னா, இப்போ இதை கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம Soundharya, இந்த மாதிரி இது எல்லாத்துக்கும் பண்ண கிடையாது, நீ குறிப்பிட்ட ஆளுகளுக்கு மட்டும் தானே பண்ண அப்படிங்கும்போது அவன் ஆமான்னு ஒத்துக்கிட்டான். அந்த வேலையை வந்து சவுண்டு என்னென்னா வேறு லெவலில் வந்து செய்ய வச்சாங்க, வேறு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சபையில் வந்து எல்லாம் பஞ்சாயத்து வந்து போகுது. ஒரு கட்டத்துக்கு மேலே சவுண்டு எந்திரிச்சு அடித்தாங்க. நீ ஃபஸ்ட்டு என்ன சொன்ன, எல்லாத்துக்கும் சொன்ன, அப்புறம் உனக்கு கிரேவி இருந்துச்சு செஞ்சேன்னு சொன்னியா அப்படின்னு சொல்லி அவளை தான் தப்பு அப்படின்னாங்க. அதே மாதிரி அன்சிதா எந்திரிச்சு ஒரு வார்த்தையை ஒன்று யூஸ் பண்ணாங்க, அற்புதமான வார்த்தை, நீ வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளுக்கு வந்து இது கொடுங்க, அவளுக்கு வந்து தண்டனை கொடுங்க அப்படிங்கிற இரநூறு பர்சன்ட் Tharshika வந்து கதறுது. ஐயையோ அம்மம்மா நான் வந்து தப்புன்னு ஒத்துக்கிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு என்ன இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஓரா பேசி முத்துக்குமரன் எந்திரிச்சு, நான் கிச்சன் டீமில் இருக்கோம், நாங்கள் சொல்லி அவன் கேட்கல, அது எங்கே தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் பூசி மொழுகுனார்னு வைங்களேன். மொத்தத்தில் இன்றைக்கி ஒரு முரட்டு சம்பவம், இரநூறு பர்சன்ட் உங்கள் அப்பன் பொருளா எல்லார் பொருளும் தானே, அப்புறம் நீ மட்டும் திங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல, இது முக்கியமான கேள்வி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.